இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இங்க அரங்கத்தில் கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்களுடைய பொன்னான நேரத்தை கொடுத்திருக்கீங்க. எங்க நம்மளை நாமே உற்சாகப்படுத்திக்க எப்பவுமே நான் என்ன சொல்லுவேன், கையை தட்ட சொல்லுவேன், அவ்வளவுதான். உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷமாவது நமக்கு கை கொடுக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இது நம்ம வருஷங்க, கவலையே படாதீங்க அப்படின்னு உங்களுக்கு நேர்மறையான பல தகவல்களை கொடுக்கறதுக்காக ஜோதிட வல்லுநர்கள் பல பேரை நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில சிவகணபதி வேல்பிள்ளை அவர்களினுடைய பேத்தி, அவங்களுடைய ரத்தத்திலேயே இந்த ஆருடம் சொல்றது, ஜோதிடம் பார்ப்பது, இது எல்லாமே வம்சா வழியாக வழி வழியாக வந்து இப்போ அவங்களுடைய பேத்தியாகிய அஸ்ட்ராலஜர் முத்துக்குமாரி அவர்கள் உங்கள் முன்னே ஒரு பெண்மணியா இந்த சமூகத்துல யாராலும் பயணிக்க முடியாத ஒரு துறையாகிய ஜோதிடத்துறையில ஜொலிச்சுட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கைத்தட்டி அவங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கணும்.
Thank you, thank you,
so பெண்கள் இல்லாத துறையே இல்லை அப்படின்றத நம்ம ஒவ்வொரு தருணமும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு தான் வரோம். இந்த வருஷமும் அதற்கான வருடமாக தான் நிச்சயமா இருக்க போகுது. அந்த வகையில ஒரு பெண் முன்னுக்கு வராங்க அப்படின்னா அவங்க மட்டும் முன்னுக்கு வராங்கன்னு அர்த்தம் இல்லை, அவங்க பின்னுக்கு இருந்து யாரெல்லாம் அவங்கள உந்தி தள்ளுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதாக பெற்றோரை சொல்லுவோம், அவங்களுடைய வம்சாவளிகளை சொல்லுவோம். அடுத்து இந்த பக்கம் சரிசம பலமா இருக்கக்கூடியது துணைவர் மட்டும்தான். அந்த வகையில இன்றைக்கும் உங்க முன்னாடி வந்து அமர்ந்து ஒரு பார்வையாளரா இங்க அமர்ந்திருக்கக்கூடிய அவருடைய கணவர் திரு கல்யாண் அவர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை நான் வந்து எதிர்நோக்கிறேன். ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. என் மனைவி என்னை தாண்டி ஒரு உயரத்துக்கு போறா அப்படின்றத அதை பார்த்து நான் ரசிக்கிறேன் அப்படின்றதுக்கு ஒரு தன்னம்பிக்கையோட உரிய ஒரு தனி ஒரு மகிழ்வு வேணும், ஒரு மனநிறைவு வேணும். அது அவருடைய முகத்துல என்னால பார்க்க முடிஞ்சது. இந்த தருணத்துல அவங்களுக்கு நாங்க அன்பின் பரிமாறலா இந்தியா கிளிட்ஸ் சார்பாக ஒரு பொன்னாடை போத்த இருக்கிறோம். நீங்களும் மேல வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
thank you.
Thank you sir, thank you so much, ரொம்ப நன்றி. இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா வினம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்தியா கிளிட்ஸினுடைய இந்த மிகச்சிறந்த நிகழ்ச்சி உங்க எல்லோரையும் வந்து சென்றடையணும், அதுதான் எங்களுடைய ஒரு சீரிய நோக்கமா இருக்கு. அந்த வகையில இந்த சோசியல் மீடியா இல்லாத வீடே கிடையாது, ஃபோன் இல்லாத வீடே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சோசியல் மீடியால தலைப்பு செய்திகளா வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்து யார்ப்பா விவாகரத்து வாங்க போறா அப்படின்றது தான் வந்து டாப் நியூஸாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விவாகரத்து, இந்த பிரிவு அப்படின்ற விஷயம் 2024ஓடு முடிஞ்சிடும். 2025லேருந்து இது மீண்டும் வந்து ஒரு நிலையாகி பிரிந்தவர்கள் கூட சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதேனும் பாசிட்டிவிட்டி இருக்குங்களா?
ஆக்சுவலி பாசிபிள் தான். ஏன்னா குருங்கிறவர் வந்து ஒரு சுபகிரகம் தான்.
இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறதுல ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குற கிரகம் தான் குரு. போன வருஷம் அளவுக்கு அதிகமான டிவோர்சஸ் நமக்கு தெரிஞ்சது என்ன, செலிப்ரிட்டி டிவோர்சஸ் ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான் அதிகமாக இருந்தது.
ஆமா.
இந்த வருஷம் குறையும். அதுக்காக இல்லாமலே போய்டும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அது ஒரு இயற்கையான ஒரு விஷயம் தான்.
சொல்ல முடியாது.
கல்யாணம் ஆகி சேர்றது எப்படி இயற்கையோ பிரிகிறதும் அதே மாதிரி தான். இந்த விமர்சகத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணுறது அதுவுமே கூட சுக்கிர சாபத்தை பெற்றுத்தரும் பண்ணக்கூடிய நமக்கும்.
ம்ஹும். ம். ஓ, கமெண்ட் பண்றவங்களுக்கு சுக்கிர சாபம் ஏற்படும்.
அங்கே கணவன் பிரச்சனையா மனைவி பிரச்சனையானா அந்த செலிப்ரிட்டிஸ்குள்ளே அவங்க வீட்டுக்குள்ளே தான் தெரியும். நம்ம தெரியாமல் இவன் இப்படி தான், அதனால் அந்த பொண்ணு போயிட்டா, இல்லை அந்த பொண்ணு அந்த மாதிரி கேரக்டர், அதனால் இந்த நபர் வந்து விட்டுட்டு போயிட்டார், இது நமக்கு தேவையில்லாதது.
ஓகே.
ஸோ அதை கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி ரொம்ப அன்வான்டான கமெண்ட்ஸ் நம்ம கொடுக்கும் பட்சத்தில் அது அந்த பாதிப்பு அப்படிங்கிறது வரும். டிவோர்ஸ் அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பை பொறுத்தது. பட் 2025 குறைய தான் செய்யும்.
ஓகே.
ரீயூனியனுக்கும் வாய்ப்பு இருக்குது.
சுப நிகழ்வுகள் இந்த வருஷத்துல எப்படி இருக்கும்? திருமணம், புது வீடு கட்டுறது, இந்த மாதிரி சுப நிகழ்வுகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்?
நிச்சயமாக இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் வீடான தனுச குரு பார்க்குறாரு. அப்போ நிறைய கல்யாணங்கள் அப்படிங்கிறது நடக்கும். விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு திருமணம், காதல் திருமணம் நிறைய பேருக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிறதுனால. அதே மாதிரி இந்த வருஷம் நடக்க போகிற கல்யாணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட கல்யாணங்கள் நிறைய நடக்கும்.
பிரம்மாண்ட கல்யாணங்கள். ஆஹா.
கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா குருனாலே பிரம்மாண்டம் தான்.
ஆ.
இப்போ இருக்கிற நம்ம சயின்டிஃபிக்காக சொல்லணும்னா சோலார் பிளானட்டில், சோலார் சிஸ்டத்தில் அதிகமான மேக்னெட்டிக் ஃபீல்டு உள்ள பிளானட் யாருன்னா ஜூபிட்டர்.
ம்.
ஸோ அதை தான் ஜோதிடமும் குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு சொல்லுது. அப்போ அந்த குரு பார்வையே பாக்கியஸ்தானத்தில் விழுறதுனால இந்த வருஷம் நடக்கக்கூடிய திருமணங்களில் டிக்னிட்டி ஆஃப் மேரேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த திருமண தரம் அது பயங்கரமாக இருக்கும்.
ஆமா. ம். பயங்கரமா இருக்கும். ஓகே. யாராவது இங்க திருமணத்துக்காக கேட்கறதுக்கு வந்திருக்கீங்களா?
ஜோதிட வல்லுநர்களுக்கும் வணக்கம். முதல்ல இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர் எல்லோருக்கும் வணக்கம் தெரிவித்துக்கிறேன்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
நான் திருவேற்காட்டிலேருந்து வந்திருக்கேன்.
சந்தோஷம்.
என் பேர் நடராஜன் பேர். என் பையன் பேர் பாலகுமார். கார்த்திகை நட்சத்திரம், மேசராசி, 33 ஆயிரத்து வயசு. எவ்வளோ பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் இன்னும் நடக்கலை. வந்து வந்து கட்டாகிறது திருமணம்.
ஐயா உங்ககிட்ட ஒரு கொஷின். பொண்ணுடைய நட்சத்திரம் ஆயில்யமாக இருக்குது, மூலமாக இருக்குது, கேட்டையாக இருக்குது.
பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன்.
நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணல இல்லையா?
இல்லை, பண்ணல.
அதை பண்ணாமல் இருந்தீங்கனாலே கல்யாணம் நடந்துடும்.
நான் அதெல்லாம் எதிர்பார்க்குறேன். நான்.
அதை விட்டுருங்க. ஏன்னா அதெல்லாம் சும்மா, அது வந்து வாய்மொழி பழமொழியாக அந்த காலத்தில் யாராவது ஒருத்தர் வந்து சொல்லி வச்சது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆயில்யம் வந்து ஒரு வீட்டில் மருமக ஆகாதுன்னு பார்த்துருப்பாங்க, உடனே சொல்லி வச்சுருவாங்க.
நான் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
அந்த ஃபில்ட்ரேஷன் பண்ணாதீங்க. 6வது ராசி 8வது ராசின்னா எடுக்கக்கூடாது, அதுவும் தப்பு.
நான் சொல்லலையே மேடம், அவங்க தானே சொல்கிறாங்க. நான் வந்து இப்போ கன்னிராசிக்காரன்
அவங்க சொல்கிறதுனால உங்களுக்கு ப்ராப்ளம் வருது.
இப்போ 6வது ராசி ஆகிடுது. அவங்க சொல்கிறாங்க 6 8 ஒத்து வராது அப்படிங்கிறாங்க.
ம் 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 இல்லை, இது புரியுது. இந்த வீடியோ மூலமாக அது பொதுவாக எல்லாருக்கும் போய் சேரட்டும்.
அவங்களுடைய பார்வையில அவங்க ஒரு ஜோதிடரா உங்களுக்கு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
அது பெண் வீட்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அவர் அந்த ஃபில்டர்லாம் அவர் பண்ணுறது இல்லையா, பொண்ணு வீட்டில் பார்க்குறது.
பொண்ணு வீட்டுல பண்ணிடுறாங்கன்றாங்க.
பொண்ணு வீட்டில் பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறாங்க.
ஓகே.
நான் எல்லாத்தையும்
ஸோ அதான் நம்ம எல்லாருக்குமே அதை எடுத்து சொல்றோம். ம்.
எல்லாருக்கும் எடுத்து சொல்கிறோம்.
ம்.
இப்போ உங்கள் பையனுக்கு பார்க்குற அலையன்ஸ் வீட்லேயும் இதை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம சேனல் ரொம்ப பெருசு இல்லையா, இந்தியா கிளிட்ஸ், கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் சேரும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி ஃபில்ட்ரேஷன் தயவு செஞ்சு யாரும் பண்ண வேண்டாம். எடுங்க.
மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் ஒரு அருமையான நட்சத்திரம். ஸோ ரொம்ப நல்ல சூரியனுடைய நட்சத்திரம், நல்ல நட்சத்திரம்.
ஆமாம்,
திருமணம்ங்கிறது நிச்சயமாக இந்த வருஷம் இருக்குது மேஷத்துக்கு. ஏன்னா 7ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து சனியுடைய வீட்டில் நல்ல அமைப்பில் தான் இருக்கிறாரு.
சரி,
ஸோ குருவுமே மேஷத்துக்கு வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. மேஷத்தை ஒரு ராசியாக வச்சு தான் நான் சொன்னேன். பாக்கியம் அப்படிங்கிறது கணவனாகக்கூடிய பாக்கியம், தகப்பனாகக்கூடிய பாக்கியத்தையும் குறிக்கும். அதனால் நிச்சயமாக அவருக்கு வந்து திருமணம்ங்கிறது நடந்துடும். இந்த சனி பயிற்சி மார்ச் மந்த் வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பொண்ணு செட் ஆகிடும். ஸோ பிரச்சனை கிடையாது. பார்க்க ஆரம்பிங்க. ரொம்ப கிட்ட வந்துட்டீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஏன்னா ரொம்ப வருஷம் ஒரு 5-6 வருஷமாக பார்த்துட்ருக்கேன்.
நல்ல விஷயம். கல்யாணம் நடக்கும்போது பிரம்ம முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணுங்க.
ரொம்ப முகூர்த்தத்தில். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க 4:30 6 விடிய காலைல பண்ணணுங்கிறது. நம்ம ரிலேஷன் மட்டும்தான் அப்போ இருப்பாங்க, பப்ளிக் யாரும் இருக்க மாட்டாங்களே அந்த 4:30 6 பண்ணும்போது. இதே ஆமாம் ஆமாம்,
கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், குடும்ப மக்கள் எல்லாம் ஒன்னா இருக்கணும். நம்ம குடும்ப மக்களா இருக்கும்போது அங்க வெளி மக்கள் உள்ள வர போறது கிடையாது. மனசார யார் வாழ்த்த வராங்களோ அவங்கள தெய்வமா நினைச்சு அவங்க முன்னாடி நடத்துங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இல்லை, முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ண சொல்கிறதே நிறைய பேர் வரக்கூடாதுங்கிறதுக்கு தான்.
ஆ
எல்லாருக்கும் நல்ல எண்ணம் இருக்காது. உண்மையிலே இந்த பையன் மேலே ஒரு உறுத்து அக்கறை உள்ளவங்க 4 மணிக்கு எஞ்சி வந்து நின்றுவாங்க உங்கள் பையனை வாழ்த்து.
correct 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 correct. Negative point இருக்காது. ஆமாம்,
அப்பா அம்மா நீங்கள் இருக்கீங்க, பொண்ணை பெற்ற அப்பா அம்மா இருப்பாங்க, நல்ல உண்மையாக அன்புள்ள சொந்தக்காரங்கள்லாம் வந்து நின்றுவாங்க.
ஏன் ஆமாம், எனக்கே அப்படி தான் மேடம் ஆனிச்சு. 5:30 மணிக்கு முகூர்த்தம், என் முகூர்த்தம்.
பாத்தீங்களா? உங்களுக்கு வரைக்கும் அப்படி பண்ணிவிட்டு.
எனக்கே 5:30க்கு தான் பண்ணாங்க, 5:30க்கு.
ஏன்னா அந்த காலத்தில் நீங்கள் உங்கள் காலத்தில் என்னுடைய அப்பா அம்மா காலத்தில் வந்து அது வழக்கத்தில் இருந்தது. இப்போ வந்து என்னென்னா வீடியோகிராஃபர், ஃபோட்டோகிராஃபர், பியூட்டிஷியன், வரக்கூடிய கெஸ்ட் 9 மணிக்கு தான் பெட் காஃபி குடிப்பாங்கங்கிற கான்செப்ட்ஸில் திருமணம்ங்கிறது எதுக்குங்கிறதே மறந்து கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த பையனும் பொண்ணும் நல்லா வாழணும். அதுக்கு எது தான் நல்லதோ அதை மட்டும் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருப்பார்.
ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றிங்க ஐயா. அதெல்லாம் பார்க்காதீங்க, பாசம் இருக்கிறவங்க பாய் தலைவனையோட வந்துருவாங்க, கவலையப்படாதீங்க.
ரொம்ப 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 நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வந்து இருந்து கல்யாணத்தை நடத்தி கொடுத்துருவாங்க. நன்றிங்க ஐயா.